Good morning, காலை வணக்கம். மாயப்பனோட காலை வணக்கம். மாயப்ப அந்த காலில் சொல்லணும்ல மறுபடியும். Good morning, good morning, good morning, good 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 girl, good girl, good girl Maya, good girl. இன்னும் ஒரு தடவை சொல்லிடு. Good morning, good morning, good morning, good morning, good morning. ம் குட் கேர்ளுக்கு மாயப்பொண்ணுக்கு அறிவுக்காரிக்கு ரொட்டி. நீங்கள் என்ன மயில் வந்ததை விரட்டுனீங்களாமே? ஏண்டி மாயா, மயில் வந்ததப்புறம் விரட்டிட்டீங்களாமே? மயில்களுக்கு தீனி இல்லை, ஏதாச்சும் பச்சரிசி கிச்சரிசி இருந்தால் எடுத்து போடுவோம். இன்றைக்கி அரிசி கொண்டு வந்து தாரேன்டாங்க. வா இந்தாடா, இந்தாடா முத்து, முத்து இங்கே வா, இந்தா வா வா வா, இந்தா வா, ஓடியா வாயா வாயா. குறும்பனுக்கு கால் வலிச்சிருச்சுமா. குறும்புக்கு நடந்து நடந்து கால் வலிக்குது. நான் பெத்தவருக்கு நடந்து நடந்து கால் வலிக்குது பாப்பாவுக்கு. எடுத்து சாப்பிடு வா. ரொட்டி வாங்கி வாங்கிட்டு இப்போ மயில் காணாத வந்துச்சு, வரட்டிட்டானுங்க. பால்காரர் லேட்டாக வராரு. முத்துக்குருமனோட பால்காரரு, முத்துக்குருமனோட பால்காரர் எங்கள் முத்துக்குருமனோட பால்காரர் யாருடி? மம்மி மம்மி யார் யார்? சரியா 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 வா, சரிடா வா வா முத்து வாயா வா குறும்பா. சரி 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 வா. ஓச்சோ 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 வா வா வாடி. சரிடா தங்கம் வா வா. ஆ சரிடி தங்கம். பால்காரரை கண்டா எகுறது எப்போ பார்த்தாலும். அவனை பால் பார்த்தா ஊற்றி போனால் சந்தோஷம் படுவான். சரிடி சரிடி தங்கம் வா வா. அப்புறம் உனக்கு சாயந்தரம் பால் ஊற்ற மாட்டாருடி வா. வா பாருங்க, அங்கே ஒரு எகுற அங்கே அங்கே எதுக்கு ஓடுறான் பாரு, அங்கே ஓடிட்டான். ரெண்டு பேருமே ஓடிட்டானுங்க அந்த ஓட்டையில் போய் பார்க்கறதுக்கு. சரி வா வா வா.
வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க. இந்த அந்த ரொட்டி வாங்கி வா. இங்கே வா, ரெண்டு பேரும் ஓட்டம் தான், ஒரே ஓட்டம் தான். வா. ஆ சரி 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 வா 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 வா. போயிட்டார்ப்பா பால்காரர் போயிட்டார் அப்பாதே. வா வா வாயா. முட்டு முட்டு குறும்பு. சரி சரி இந்த வா வா வா. போயிட்டாரியா பால்காரர். வாயா வாயா, அழகு குறுப்பா வாயா, குதிரை குறுப்பா, குதிரை குட்டி, என் குதிரை குட்டி போயிட்டார் சாமி. வா சாமி வா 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 வா, ஓடியா ஓடியா. பாப்பா நிற்கிறா அந்த பாருங்க, பாப்பா குட்டி தான் நிற்கிறா. என்னமோ பண்ணுங்கடா அப்படின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. உனக்கு ரொட்டி போடவா சாமி தங்கத்துக்கு? என்னமோ பண்ணுங்கடான்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. வாயா. சரி போயிடுச்சு, வண்டி போயிடுச்சு. இன்னும் எதுக்கு காதை வடைச்சிக்கிட்டு திர்றீங்க? வா சரி வா வா வாடி வாடி. மயிலம்மா மயிலம்மா வாங்க. இந்தா வா வா. குயில் குஞ்சு இந்தா நீ வாங்கிக்கடி. சொருகி விட்டுறேன் வாயில் பிளக் சொருக்கணும் மாதிரி. வந்து ரொட்டி சாப்பிடாம காதை வடைச்சிக்கிட்டே திருற சண்டைக்காரன் சண்டைக்கு போய்க்கிட்டு. ரொட்டி எடுத்து சாப்பிடு சாப்பிடு. ஏழு பாரு, கிளி சீட்டு எடுக்கிற மாதிரி மோந்து பார்த்து திருறது எல்லாமே ரொட்டி தான். கடைசி வரைக்கும் சாப்பிடுவேன். அப்புறம் மோந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிறது என்ன சோம்பேறித்தனம் வந்துருச்சு பிள்ளைக்கு. கால் வேறு வலி பயலுக்கு. வந்தோடனே தூங்கி கிடந்தான், படுத்து கிடந்தான். ரொம்ப நேரம் நடந்து பிள்ளைக்கு கால் வலி. சாப்பிடு சாமி. யாருன்னு பாரு, யாருன்னு பாரு, அந்த பக்கம் வாசப்படியில யார்? தருணு நீங்கள் தானா?
இந்தா ரெடியாக இருக்க ஒரு பப்பு குட்டி என்ன செஞ்சு அவளை போய் பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்க. இந்தா வா சொண்டைக்காரி. ரொ- ரொட்டி வேணுமா வேணாமாடி? காக்காய்க்கு போடவா? மயில் மா மயிலே வா. வாரையா நீ உனக்கு க- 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 மயில் கொடுக்கவா? வாரியா மயில் கொடுக்கவா? மயில் கொடுக்குறேன், மயிலுக்கு கொடுக்குறேன். வந்து போய் சண்டை கட்டுற பாரு. பப்பு கூட போய் சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டை. அவள் கூண்டுக்குள்ளே இருக்கவளவே சண்டை கட்டி பிடிச்சி கண்ண கன்னத்துக்கு மேலே ஒரு காயம் வேறு, பாவம். சரி வா மாயா.
கணேச வெளியே போயிட்டாப்லையா?
ஆ
அப்போ பாத்ரூமில் தான் இருந்தார்.
தருண் இருக்கேன், பாத்ரூம் போனேன்.
ஃபேன் ஓடவும்
அப்போ தான் எந்திரிச்சு போயிருக்கேன். நான் அங்கிட்டு வந்த பின்னாடி கதவு சத்தம் கேட்டுச்சு திறந்து போகிறது.
போயிட்டானா?
சரி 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 மாயா வா மாயா. அவளை எதுக்கு குத்து பார்த்துட்டு திர்ற? வா சண்டைக்கு ராவிக்கிட்டு எப்போ பார்த்தாலும்.
இல்லை, ஒரு மயில் இங்கே வந்து பெரிய மயில் நின்றுச்சு.
ஆ ஆ
நல்லா குண்டு குண்டு இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு அங்கிட்டு நின்றுச்சு.
இவங்க இருக்காங்கல்ல, வராது. என்ன தீனி வேறு அரிசி ஏதாவது பச்சை அரிசி இருந்தாலும் எடுத்து போடணும்.
அங்கிட்டு ஒன்று
காணா இருக்காலேன்ட்டு மேலே கவரில் இருக்கும்.
இருக்குதா?
ஆமாம், பார்த்தா எடுத்து போடணும். அந்த பிள்ளை அரிசி ஒன்று தாரேன்னுச்சு இன்னைக்கு.
ஆ ஆ காலத்துக்கு ஒன்றும் இல்லை போல இருக்குது.
அப்புறம் ஃபோன் பண்ணுவோம். பத்து முப்பது கிலோ கேட்டேன். ஆ ஒரு முப்பது கிலோ கொடுன்னு கேட்டேன்.
இங்கே சரி சரி.
வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் நமக்கு ஒன்றாந்தேதிக்கு மேலே சௌகரியமாக வாங்கிக்கலாம்.
ஆ நம்ம பத்து மணிக்கு மேலே வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
வந்தாலும் வாங்கிக்கலாம்.
இந்த இவன் தருண் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப
மத்தியானம் தான் வரைக்கும் இருக்குல்ல.
ரெண்டு மணிக்கு மேலே போனோம்னா பத்தாந்தேதி பதினஞ்சாந்தேதிக்கு மேலே ரெண்டு மணிக்கு மேலே போனோம்னு வச்சுக்கோங்க, மூணு மணி வாக்கில் ஆ ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ ஆ
எல்லா பொருளும் இருக்கிறப்ப போகணும். ரேஷன் இதில் செல்லில் போடுவாங்க இந்த பொருள் இருக்குது இருக்குன்ட்டு.
ஆ அப்போ தெரிஞ்சுக்கிட்டு போ.
ஏன்டி போனோம்னா இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் மிதப்பில் போய் வாங்கிக்கிறலாம்.
வாசலே தெளிக்க முடியல ஒரு வச்சு.
இவங்கள வச்சு எப்படி தெளிக்கிறது?
சும்மா ஒரு வாளியை கீழே ஊற்றி விட்டு அப்புறம் ஒரு வாளி கொண்டு அந்த அம்மா பத்தாம தெளிச்ச மாதிரி எப்படி சொட்டை இல்லாமல் தெளிச்சு.
ஆ ஆ அது இட்லி சட்டி தான். இட்லி சட்டியில் வாசல் இந்த இதெல்லாம் கழுவாது. அது கீழ் மண் இருக்குல்ல, அதில் அப்படி இப்படி இப்படி தெளித்து விட்டு அதில் அப்படி இப்படி ஒரு கோலத்தை போட்டு போயிடும். ஒரே இட்லி சட்டி தான்.
சொட்டை இல்லாமல் தெளிச்சு விட்டணும். ஒரு வாளி நிறையா தெளிச்சு சொட்டை விட்டால் நல்லா இருக்கும்.
ஆ இந்த சிமெண்டெல்லாம் அது க இப்போ கழுவ மாட்டாங்க. தண்ணி வருது பாருங்க குழாயில், அன்னைக்கு கழுவுங்க.
அன்னைக்கு
அதையும் கூட என்றைக்கோ ஒரு நாள்.
ஆமாங்க.
ஒரே இட்லி சட்டி தான், அங்கனையும் இங்கனையும். அப்படி சிக்கனம். இந்தா எலுமிச்சை மரம் நிறைய காய் பிடிச்சிருக்கு. காய் விழுகுது, விழுகிற காய் பூரா ஒரு நல்ல ம ஒரு ந ஒரு கிலோ எண்பது ரூபாயா எலுமிச்சம்பழம். நல்ல பழமாக இருக்கணுமா, புள்ளி இல்லாத பழமா. அப்படி பழம்னா மார்க்கெட்டில் ஒரு கிலோ எண்ப இருபது பழம் நிற்குமா. நல்ல பெரிய பழம்னா இருபது பழம் இருக்குமா. கொஞ்சம் சுமாரான பழம் இருபத்தஞ்சி பழம் நிற்குமா. நேற்று காய்கார ஆள் சொன்னார், நல்ல பெரிய பழம்னா இருபது பழம் நிற்குங்கக்கா, இருபத்தஞ்சி பழம் நிற்கும். ஒரு ஐம்பது பழம் நான் நூறு பழம்லாம் கொடுத்தோம்னா மூணு கிலோ நாலு கிலோ இருக்கும். ஒரு கிலோ இப்போ எண்பது ரூபா விலைக்கு போதான். பழம் நல்ல பழம் கிடைக்க மாட்டுதான்.
ஆ கிடைக்காது.
ஆ பூரா புள்ளி புள்ளி ஆயிடுதுல, இப்படி தான் மரம் பூரா இருக்கும்.
இம்புட்டு தான் இருக்குதா, அதனால நம்ம ஏதோ அதுவும் வீணாக போகிறது ஒரு நூறுரூவாய்னாலும் வாங்கிடலாம். அது யாரு
அன்னைக்கு வேகமாக பெறக்கி அவன்கிட்ட கொடுத்து விட்டேன். இந்த நூறுரூவா இருக்கப்போ இந்த பொம்பளை வேலை பார்த்தவங்களுக்கு அன்றைக்கி காசு கொடுத்துக்கிட்டேன். ஆ
தவிச்சு சொன்னேன், நீ ஆள் கொடுத்தா பொறுக்கி வைமா, ஒரு நாளைக்கு வந்தால் நான்
அவள் வர அன்னைக்கு தெரியாது.
நீ வார அன்னைக்கு வாங்கினேன்.
ம்
நான் அந்த புள்ள வரும் பொங்கலுக்கு, பொங்கலுக்கு ஆரம்பிச்சு அப்புறம் இருந்து கூட்டிகிட்டு போகிற போது ஒரு நாளைக்கு அப்படியே வந்தால் அப்படி வாங்கிட்டு வரேன், இல்லைன்னா இப்படியே வரேன்.
வந்து வாங்கிட்டு போயிட்டேன். ம்
எப்படி வரும்? போ போ.
வர்றப்ப பழம் இருந்தாலும் கொண்டு போனால் அறுத்து போட்டுக்குவா.
அவ்வளோதான்.
பழம் காயாக இருக்குன்னு பொங்கலுக்கு தான் ப பழுக்கும். ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக பழுத்து விழுகும்.
இது ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. அது ஒரு
அது ஒரு கலர் மாறிடுது கொஞ்சம் பெருசாகும் போது.
ஆ மழை வந்தால் தான் நல்லா.
மழை நல்லா தான் பெஞ்சிச்சு.
ஆ
இந்த பனிக்கு பனி விழுகுதுல.
பொறுக்கி வைக்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறம் ஒரு பால்காரன் வரும்போது எகிருவாவ. மாயா பின்னாடி போயிட்டா பாத்ரூம் போகிறான்னு நினைக்கிறேன். உட்கார் உட்கார் Maya. Hello, good morning, good morning. உட்கார். Sit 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 sit. என்ன இன்னைக்கு பிடிவாதம் பண்ணி நிற்கிற? உட்காரு. மாயப்பண்ணோட காலை வணக்கங்கள். Good morning. ஏ ஆ ஏ பையன் க குட் மார்னிங் குடு. வேப்ப எண்ணெய் வாடை அடிக்குது என் கையில். குட் மார்னிங். பத்தியா பத்தியா கை விளக்கிட்டு போகிறத. குட் மார்னிங் குடு, குட் மார்னிங் சொல்லு. மாயப்பண்ணோட காலை வணக்கங்கள். ஆ அந்த காலு அந்த காலு. குட் மார்னிங் சொல்கிறா. ஆ காலை வணக்கங்கள். ஆ good morning Maya, good morning, good morning. ம் குட் கேர்ள். அதெல்லாம் உட்காருன்னு உட்காருறது இல்லை, சத்துக்கு நம்மளை மதிக்கிறது கிடையாது. வாங்கிட்டு போ. Good morning all my friends. மாயப்பண்ணு முத்துக்குறும்பன் எங்கள் பப்பு குட்டி விருமாண்டியோட காலை வணக்கங்கள். விருமன் அங்கே ஆஃபீஸில் இருக்கான். அவனை வீடியோவில் இப்போதைக்கு போட முடியாது. இப்போதைக்கு மாயாவும் முத்துக்குருமனும் தான் வெளியில் இருக்கானுங்க. மயில் கூட்டத்தெல்லாம் காணாம் அரிசி தின்றதுக்கு. பப்பு குட்டி கூண்டுக்குள்ளே படுத்திருக்கா. இவங்க போனோன்னு தான் அவள் வருவா.
மாயா ரொட்டி வாங்கிட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. முத்துக்குருமை இன்னும் ரொட்டி சாப்பிடல அவருங்க அப்படியே கிடக்கு. ரொம்ப சேட்டை. யாருக்கும் இவனுக்கு லூஸ் மோஷன் போயிருக்கும் போல். கண்டது கிடையாது குப்பையை தின்னா அப்புறம் லூஸ் மோஷன் தான் போகும். முத்துக்குருமனாக தான் இருப்பான். கல் திம்பான், குச்சி திம்பான், எல்லாம் திம்பான் அவன். எத்தனை நேரம் நான் கண்ட்ரோல்லே வைக்கிறது அவனை. பெரிய பயல் ஆகிட்டா இன்னும் அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். லூஸ் மோஷன் போயிருக்கு. மாயா மறுபடியும் ரொட்டி வாங்க வந்திருக்கா. வாங்கிட்டு போட்டோம். பொழுதுக்கும் குட் மார்னிங் சொல்ல சொல்லி டார்ச்சர் பண்ணக்கூடாது. மரியாதையை சொன்னப்பே விட்டுறணும். அப்புறம் திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது அவ்வளோ. எல்லா ஃபெஸ்டிவல் முடிஞ்சிச்சு. அடுத்து நியூ இயர் வரப்போகுது. அதுக்கடுத்து தைப்பொங்கல் வரும். என்னத்தை தின்னுட்டு வரடா வாய் மென்னுக்கிட்டு? ரொட்டி இங்கே இருக்கும்போது போடி போ. உன் ரொட்டி அதுக்கு எங்களுக்கு தேவை. என் பையன் இங்கே அவன் ரொட்டியே தின்னல, வயிற்றால போய் கிடக்கு. கண்டது கண்டது மென்னுக்கிட்டே திர்றா. நீ வா, இங்கே வா மாட்ட, வா வா, ரொட்டி சாப்பிடுவா, ரொட்டி சாப்பிடுவா, எடுத்துக்கோ. அவர் கிளிது என்ன மாதிரி சீட்டு என்ன மாதிரி தேடிக்கிட்டு இருக்கான் பாரு. நல்லா ரொட்டி எல்லாமே ஒன்று தான். ஆனால் செலக்ட் பண்ணி எடுக்கிறது ஒரு சத்துக்கு. வாடி வாடி அம்மா கொஞ்சம் இந்தா இந்தா இந்தா. மாயா எங்கே போனா? ஒரு ரொட்டியை போட்டு தின்னு விட்டு போயிட்டாளா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. கிளி கூட்டம். இந்த மாயா இந்த ரொட்டி வாங்கிட்டு போடி. வாடி வாடி வா. அந்த இதவே எடுக்கணுட கூடாது, அவன்கிட்ட வம்புழுக்க கூடாது. உனக்கு தனியாக அம்மா புதுசாக தரேன். கம் கம் நன்னா மம்மி, நோஞ்சோ மம்மி, ஞோஞோ ஞோஞோ, கம் கேட்ச் கம். ம் வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ. சாப்பிடியா மாய் பொண்ணு?
டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரி எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்குது. எவ்வளோ தான் விட்டு கொடுத்தாலும் அவங்க ஏதாச்சும் ஒன்று ஏட்டிக்கு புட்டியாக பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க ஏட்டிக்கு புட்டியாக ஏதாவது பண்ணும்போது எனக்கு கோவம் வந்து நானும் ஏதாச்சும் ஒரு ஏட்டிக்கு புட்டியாக பண்ணுறது. விட்டு கொடுத்து அமைதியாகவே இருந்தாலுமே ஏதாவது மனசுக்கு நொந்து போகிற மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொல்கிறது அல்லது செய்கையில் செய்கிறது. அதனால எனக்கு மறுபடியும் நான் அமைதியாக இருந்தால் கூட மறுபடியும் வலிய வலிய சண்டை வருது. என்ன பண்ணுறதுனே தெரியல, இதுக்கு தீர்வே இல்லை போல். மனிதர்களுக்கு நிம்மதி இல்லாமல் போச்சு. யாரை கண்டாலும் பிடிக்க மாட்டுது, யாருக்கு ஃபோன் பண்ண பிடிக்க மாட்டுது. இந்த எனக்கு ரொட்டி கொடுத்துட்டு என் பையன் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டான். அவனுக்கு கொஞ்சம் சப்பாத்தி போட்டு கொடுக்கணும். நான் போய் அஞ்சு நிமிஷம் மாவு பிணைஞ்சு போட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். இவங்களுக்கு ரொட்டி கொடுத்துக்கிட்டு.